சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கும்போது பட்டாசு விபத்தில் உயிரிழக்கும் தொழிலாளர்கள் குடும்பத்திற்கு மூன்று லட்சம் ரூபாய் மட்டும் கொடுப்பது ஏன் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி கேள்வி எழுப்பியுள்ளார்.
அதை விட்டு போட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட குடும்ப சூழ்நிலை கருதி அறிவிக்கிறாங்க. எங்களுடைய பொதுச்செயலாளர் கூட அதிகமா கொடுங்கன்னு இருக்காங்க. ஏன்னா அங்க உள்ள சூழ்நிலையை பார்த்து நான் என்ன கேட்கிறேன், கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்களுக்கு நீங்க கொடுப்பதுல எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை. பட்டாசு விபத்துல இருந்து பத்து பேர் செத்து போனானே, இப்ப ரெண்டு பேர் நேற்று செத்து போனா பன்னிரெண்டு பேர் செங்கலப்பட்டி பஞ்சாயத்து செவ்வாய் செங்கலப்பட்டில பன்னிரெண்டு பேருக்கு அறிவிச்ச மூணு லட்சம் ரூபாய் இன்ன வரைக்கும் கொடுக்கல. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்களுக்கு துணை முதலமைச்சருடைய பையன் மகன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் செக்கு கொண்டு போய் வீடு வீடா போய் இந்தாங்க பத்து லட்சம் ரூபாய், இந்தாங்க பத்து ரூபாய் கொடுக்குறாங்க.
கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பவர்கள் மீது தமிழக அரசு என்கவுண்டரை கையாள வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பணன் தெரிவித்துள்ளார்.
ஆனால் இன்றைக்கு எவ்வளவோ நம்ம சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும் சொன்னால் தொடர்ந்து அவங்க பேரில் இன்றைக்கி நிறைய கேஸ் இருக்குது. அந்த சின்ன தம்பி சின்ன பையன்ற பேரில் நிறைய கேஸ் இருக்குது. அவங்கள பிடிக்க முடியல. யாரோ ஒரு ஒரு என்கவுண்டர் போடுங்க, மற்றவங்களாம் கொஞ்சம் பயக்கட்டும். அதனால் அதுக்கே துணை போகுதுன்னா இந்த அரசு அப்புறம் கள்ளச்சாராயத்துறை போது எப்படி அவங்க வேலையை அவங்க செய்வாங்க? அதான் நான் சொல்கிறோம். அப்படி ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நான் அந்த நேரத்தில் கேட்டேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.